அபி என்ன நேரமாட்டே வர சொன்னாலே, எதுக்கு என்ன வர சொல்லியிருப்பா? அப்படி போன்ல பேச முடியாத ஒரு விஷயமா? என்ன விஷயமா இருக்கும்? நம்மள வர சொல்லிட்டு ஆளை இன்னும் காணையில. பூமாரி, இவ்வளவு நேரம் நின்று திட்டிட்டு தானே நின்னா? என்ன என்ன சுபி, அபி என்ன அப்பவே வர சொன்னா. நான் இங்க வந்து நிக்கேன், வந்து அரை மணிக்கூர் ஆச்சு. வாரவிலும் போறவிலும் என்ன இங்க பாத்துட்டே போறாவ. ஆமா, அவ எங்க? அவ வீட்டுல இருக்கா. முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு அவ வராம இருக்கா. என்ன சுபி அவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா? எங்க அம்மாட்ட பதில் எல்லாம் சொல்ல முடியுமா சொல்லு? லேசா சொல்ல முன்னால கிடந்து அவ்வளவு ஏச்சி ஏசுவாவ. சரி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு தான் கூப்பிட்டேன். என்ன விஷயம் சொல்லு. நீ அருண் அண்ணனை பத்தி என்ன நினைக்கியா? அருண் அண்ணனா? எந்த அருண் அண்ணே? நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. எனக்கு யாரையும் தெரியாது சுபி, நான் போறேன். எங்க கூப்பிட்டதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? பூமாரி, நான் சொல்லியேன்னு நீ தப்பா நினைக்காத பூமாரி. எதுவா இருந்தாலும் இங்கேயே பேசிடணும், வீட்டுக்கெல்லாம் சொல்லி சண்டையெல்லாம் இழுத்து விட்டுற கூடாது. சுபி, நான் எதை பத்தியும் பேச விரும்பல சுபி. அருண் எனக்கு யாரையுமே தெரியாது. இல்ல பூமாரி, முன்னால உங்க வீட்டுக்கு கீழே ஒரு வயல் இருந்துல, அந்த வயல்ல வந்து இந்த கிரிக்கெட்லாம் விளையாட வருவாங்கல்ல, அப்போ ஒரு அண்ணன் வந்து உங்ககிட்ட தண்ணி கேட்டாவலாம், நீ அந்த அளவு கொடுத்தியால, ஞாபகம் இருக்குவா? தண்ணி கேட்டு கொடுத்தது ஒரு குற்றமா? அதுக்கா நீ இங்க வந்து பேச வந்திருக்கா? சின்ன பிள்ளையில நான் தண்ணி கேட்டு கொடுத்துட்டேன், அதுக்கு என்ன இப்போ? இல்லட்டி, அந்த அண்ணன் நல்ல படிப்பெல்லாம் படிச்சு நல்ல வேலையை போயிட்டு இருக்காவட்டி. அவையளு உன்னை நல்லா பிடிக்குமாண்டி, உன் மேல உயிரே வச்சிருக்காவ பூமாரி. சும்மா இரு சுபி, எங்க வீட்டு நிலைமை அறிஞ்ச நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காளா? எடி என்ன உங்க வீட்டு நிலைமை எனக்கு தெரியாதோ? அதெல்லாம் தெரிஞ்சுதான்ட்டி அந்த அண்ணன் பூமாரியே பிடிச்சிருக்குன்னு சொல்லாவ. நீ மட்டும் ஓகேன்னு சொன்னான்னு வையி, அவிய நேரா அவிய அம்மா அப்பா எல்லாம் கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்க வருவாவ. சும்மா இரு சுபி, இந்த விஷயத்துல தலையிடாத. இதுக்கா நீ என்ன வர சொன்னா? நான் போறேன் சுபி, நீ இந்த மாதிரி விஷயத்த என்ன பேசாத சுபி.
சுபி.
ஆ அண்ணே, நல்லா இருக்கிறியா? என்ன இந்த பக்கம்?
இல்ல, சும்மா அந்த வழியா வந்தேன் சுபி. உன்னை கண்ட உடனே உன்ட்ட பேசலான்னு வந்தேன்.
பூமாரி, பூமாரி.
என்ன சுபி, அவ என்ன சொல்லா?
நீ தான் கிறுக்க மாதிரி அவ பின்னாடி சுத்திட்டு இருக்கா. அவ மனசுல அப்படி ஒண்ணுமே இல்லை, நீ சும்மா இருந்தே.
பரவாயில்ல, அவ சின்ன புள்ள தானே, என்னைக்குனாலும் அவளுக்கு மனசு மாறும். நான் காத்துட்டு இருப்பேன். எப்படியாவது அவள்கிட்ட பேசி நான் சொல்லிரு சுபி, உன்னையத்தான் நம்பி இருக்கேன். ச்சே, போயிட்டாளே, யாரும் திரும்பி கூட பார்க்காம எப்படி ஓடியான்னு.
என்ன இனி உனக்கு காதலுக்கு நான் ஒன்றும் தூது போக மாட்டேன், நீ வேணா பாத்துக்க, ஆளை விடுப்பா.
சுபி, உன்னைய தான் நம்பி இருக்கேன்.
சும்மா இருந்தே, நீ இனி அவளை கொஞ்ச நாள் பார்க்காத. காணாம நீ இருந்தியனைக்கு அவளே ஆட்டோமேட்டிக்கா வருவா, சும்மா இரு.
அப்படி நான் சொல்லா? சரி.
சரி, ஏன்னா நேரம் நான் போறேன், வீட்டுல தேடுவவ.
எடி சுபி சுபி, அவ நம்பர் மட்டும் வாங்கிதாட்டி.
சும்மா இருந்தே, அவ என்கிட்ட பேசவே மாட்டா பிறகு. சும்மா இரு, நீ போ, கிளம்பு.
சரி, அவ என்னைக்கு மனசு மாறாளோ அன்னைக்கு வரைக்கும் நான் காத்துட்டு இருப்பேன். சரி போ, வீட்டுல தேடுவாவலா.
சரி சரிண்ணே.
எடி சுபி, உனக்கு எதனால நான் சப்போர்ட் பண்ணுவேண்டி, நான் அண்ணன் இருக்கேன், மறந்துடாத.
என்ன உன்ன மாதிரி லூசு நினைச்சியா? போனே, இதெல்லாம் என்ன பிடிக்காது, எனக்கு செட் ஆகாது, நீ கிளம்பு.
சரிம்மா. பாவம் பூமாரி, எவ்வளோ நல்ல பிள்ளை. அவளுக்கு ஏன் என்ன பிடிக்கலன்னே தெரியல. என்னைக்கு நல்ல ஒரு நாள் மனசு மாறும், பாப்போம்.
Kumari Malar, Kumari.
Lakshmi,
என்ன சொல்லுங்க?
லட்சுமி, மாட்டுக்கு சோமுல போல இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு. நான் வாய்க்குள்ள அந்த வெத்தலை எல்லாம் வைக்கிறதுக்கு ரெண்டு ஆளை கூட்டிட்டு வந்துடட்டா?
மாட்டுக்கு நான் ஏற்கனவே காலத்தை வாயில இந்த வெத்தலையோ அழுவல எதுவும் கொடுத்தேன் பார்த்துடுங்க. என்னத்தையோ தின்றுக்கும் போல இருக்கு, பீச்செல்லாம் இருந்து.
நீ கொடுத்துட்டியா அப்போ?
ஆமா, நான் கொடுத்து கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. நான் ஆட்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா யாரு வருவா? கடைசியில வெளியே ஒரு ஆள் போயிட்டு இருந்தாரு, அவரை கூப்பிட்டு அந்தால இந்த மாட்டுக்கு வாயை பழக்க வச்சு எழுப்பல கொடுத்துட்டேன் பார்த்துடுங்க.
சரி, அப்ப இனி சாயங்காலம் ஒருக்கா கொடுப்போம், சரியாயிரும். அம்மா, பிள்ளைகள் எங்க போனாவ?
எங்க போனாலும் ரெண்டு வரையும் நான் தேடிட்டு இருக்கேன், ரெண்டு வரையும் காணல. லட்சுமி அக்கா, என்னம்மா வா. கையில போல வத்தல் பொடி இருந்தனா ஒரு டம்ளர் நிறைய தந்துருங்கக்கா, நாளை வாங்கி தரேன்.
வா, வத்தல் பொடி எழுபல எடுத்து கொடு. என்னம்மா, பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குவா?
ஆமாண்ணே, பையன் நல்லா இருக்கானே.
மாப்பிள்ளை வேலைக்கு போயிருக்காரோ?
ஆமா, என்னத்த வேலைக்கு போறாரு, போயிட்டு அஞ்சு பைசா கையில தரமாட்டாருன்னே. இந்த வாங்கி போடுவாரு சாதனம் பாதி மாசத்துக்கு கூட வராது பார்த்துடுங்க, அப்படியாக வாங்கி போடுவாரு. பாருங்க, லட்சுமி அக்கா இருக்கிறதுனால ஏதோ ஓடி வந்து கேட்க முடியுது, இல்லைனாக்கி யோசிச்சு பாருங்கண்ணே. ஏக்கா
ஒரு மூடி போட்டு டப்பால கொடுக்க கூடாது, அது திறந்து கொண்டு வாரா.
ஒன்னும் இல்லைண்ணே, இதுல இருந்து பக்கம் தானே நான் போயிருவேன் பார்த்துடுங்க. காலையில கறி வச்சதுக்கு கொண்டை கட்டி கடலே நனைய போட்டேன் பார்த்துடுங்க. நனைய போட்டுருங்க பார்த்தா வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் காலியா கிடக்குது. அப்புறம் என்ன செய்யறதுக்குன்னு யோசிச்சேன்.
மல்லிப்பொடியே இல்லையோ? ஏ லட்சுமி, எள்ளு போல மல்லிப்பொடியும் கொடுத்துருமா?
ஆ வேண்டாண்ணே, நான் இப்பதான் பத்த காலக வீட்டுல எழு போல மல்லிப்பொடியும் மஞ்சள் பொடியும் வாங்கினேன். அப்புறம் ஓ அவிய இந்த வத்தல் பொடி கேட்டேன்னா அவ இப்பதான் காய வச்சு அவ இனிதான் பொடி பாவலாம். அதனால சரி அப்ப லட்சுமி அக்காள்கிட்ட வத்தல் பொடியை கேட்டு வாங்கிட்டு போயிருவோமேனு வந்தேன் பார்த்துடுங்க. என்ன செய்யறதுக்கு வாங்கி தரேனாக்கா. சரி சீக்கிரம் போய் கறியை வச்சு மாப்பிள்ளைக்கு பிள்ளைகள்லாம் கொடுப்போம். சரிக்கா, தேங்க்ஸ்க்கா.
ஆமா, போன தடவை இதே போல மஞ்சள் பொடி மல்லிப்பொடி எல்லாம் வாங்கிட்டு போனாளே, தந்தாளா?
எங்க அவ என்னையும் வாங்கினதை தருவா, அதெல்லாம் தரமாட்டா.
காலத்தை உன அம்மிட்ட வந்து எள்ளு போல தேயிலை தூள் வாங்கிட்டு போனா பாத்துக்க.
அப்படியா? மாப்பிள்ளை பைசா கொடுக்க மாட்டாரு போல இருக்கு, அதான் அவ இப்படி ஒவ்வொருத்தட்டியா வந்து வாங்கிட்டு போறா.
சரி லட்சுமிமா,
எத்தான் வாங்கத்தான்,
அம்மா நல்லா இருக்கிறியம்மா? நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் பேர சொல்லி நாங்க நல்லா இருக்கோம்.
எத்தான் உட்காருங்கத்தான்.
அம்மா, பிள்ளைகளெல்லாம் எங்கம்மா?
தான் பிள்ளைகள வெளியே விளையாடிட்டு இருப்பாவ. ஆமா, அக்கா எப்படி இருக்கியா?
பிள்ளைகள் வெளியே விளையாட போயிருப்பாளுவ. ஆமா, அக்கா எப்படி இருக்கா? சீபாளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தீங்களே, எப்படி முடிவாச்சா?
ஆமாம்மா, பக்கத்திலேயே அமைஞ்சிட்டு பாத்துக்க. தெரு தெருவா வீடு வீடா ஊர் ஊரா தேடி அலைஞ்சோம். ஜாதக பொருத்தம் பார்த்து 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 கடைசியில பொருந்தாம இருந்து மாறி நம்ம முத்துராமலிங்கம் இருக்கான்ல.
பக்கத்துல ஒரு ரெண்டு வீடு தாண்டி.
ஆமா ஆமா, அவன் தான். அவனுங்க முவன் வந்து இந்த ரயில்வே பரீட்சை எழுதி பாஸ் ஆகி ஒரு உத்தியோகத்துல இருக்கான் பாத்துக்கம்மா. இந்த சாத்தூர்ல இருக்கியானோ.
ஆத்தூரா? அது எங்க இருக்கு?
அவியல் ஏதாவது குடிக்க கொடு.
மாட்டுட்டு இருந்து பால் எடுத்து இன்னைக்கு கொஞ்சமா இல்ல, கடையில போய் கொஞ்சம் கலர் வாங்கிட்டு வரங்க.
ஏமா லட்சுமி, ஏம்மா கடைக்கு ஒன்றும் போவான்டா, ரெண்டு வாரம் கீழே இருங்க.
சொல்லுங்க அத்தா.
எதுக்கு நின்றுட்டு இருக்கிறிய?
குடிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துறேன், ஒரு நிமிஷம் தான் ஆகும்.
அம்மா ஒன்றும் வேண்டாம், காலையில காப்பி எல்லாம் குடிச்சுக்கிட்டு உன அக்கா ரெண்டு தோசை சுட்டு தந்தா கடலை கறியும் வச்சு அதெல்லாம் அதை தின்னுக்கிட்டாக வாரம் பத்துக்கம்மா. ஏன்னா ஒன்றும் வேண்டாம் கேட்டியா?
அத்தா எள்ளு போல ஏதாவது வாங்கிட்டு வந்துறேன்.
ஒன்றும் வேண்டாம், முதல்ல நீங்க ரெண்டரை இருங்க.
ஆ பிறகு
அதான் அந்த ரயில்வே உத்தியோகத்துல உள்ள பையன் இருக்காம்ல, அவன் ஏதோ நல்ல பையன் பாத்துக்கம்மா. சின்ன பிள்ளையில இருந்தே நம்ம கண்ணு முன்னால வளர்ந்த பிள்ளைகள். ஆ அந்த காலத்துல கஞ்சிக்கு எல்லாம் கஷ்டப்பட்டாவ. இப்ப பையன் தலையெடுத்த புறவைக்கு குடும்பம் நல்லா இருக்கும் பாத்துக்கம்மா. கேட்டாவ சரி நம்மளுக்கும் தெரிஞ்ச பிள்ளைகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு மோள்கிட்ட கேட்டேன். அவ சரி உங்க விருப்பம் தான்ப்பா என் விருப்பம்னு சொன்னாளா. பயலுக்கும் பிடிச்சிட்டு அப்படி ஒரு நாள் இந்த ஓட்டு போட்டுக்கிட்டு வந்தோமா, வார வழியில அங்க அந்த பையன் நின்னானா, கடைசியில நாங்களும் போயிருந்தோம், இவளும் நின்னா. அந்த இடத்துல பார்த்தது ரெண்டு பேருக்கும் பிடிச்சிட்டு. அந்த சரி இனி நம்ம நாள் ஒன்றும் கடத்தாண்டான்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிட்டோம் பாத்துக்கம்மா.
தீபா இப்ப என்ன வேலை போறா?
தீபா காலேஜுக்கு தான் போயிட்டு இருக்கியா. இனி கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவ இனி அங்க இருக்கட்டு, அங்க பக்கத்துல ஏதாவது ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சுனாக்கி அவ அங்க போட்டு.
அப்படியா? அப்ப கல்யாணம்
கல்யாணம் கிறிஸ்துமஸ் முடிஞ்ச அடுத்த நாள் இருபத்தாறாம் தேதி பாத்துக்கம்மா.
இருபத்தாறாம் தேதியா?
நாலு என்ன என்னன்னு டக்குன்னு போயிரும் பாத்துக்க. வேறு இன்னைக்கு இனி ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு போய் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேனா, இனி அடுத்தது ஓடி சாடி முன்னே மாதிரி ஓட முடியலம்மா.
சரி சரி, பிள்ளைக்கு பவுன் எல்லாம் நிறைய கேட்டாவ்ளோ?
இல்ல இல்ல பியாசி முடிச்சது நாங்க ஒரு முப்பத்தஞ்சு பவுனு போடலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அதை கொடுக்கணும். உன அக்காளுக்கு நகையெல்லாம் இது போல உண்டு இல்லையா, அந்த கொத்து செயின் இந்த இனத்தெல்லாமோ அதெல்லாம் இவ்வளவு நாளும் அடவுல இருந்து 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 சரி அவனை அக்காளுக்கு போட கொடுத்து வைக்கல, அதை அழிச்சு நீ பிள்ளைகளுக்கு செய்யணும் பாத்துக்கம்மா.
சரி அத்தா.
ஆமா பூமாரி படிப்பு முடிஞ்சிட்டா?
நீ ஒரு வருஷம் படிப்பு இருக்கும், அடுத்தது ஒரு ஆறு மாசம் ஆஸ்பத்திரியெல்லாம் விடுவாங்களாம் பார்த்துக்கிடுங்க.
இனி அவளுக்கே நீ டக்குன்னுட்டு கல்யாணத்தை பார்த்து பேசி முடிச்சிடணும். ஏம்மா தூரத்துல எல்லாம் கொடுக்காதம்மா, பக்கத்துல நல்ல பையனா கிடைச்சானா பக்கத்திலேயே பார்த்து கொடுத்துரு. என்ன
இப்படிதான் நினைச்சிருக்கோம். கடவுள் என்ன நினைச்சிருக்காரோ.
பிள்ளைக்கு இப்பமா ஏதாவது நகை நட்டுதான் செய்து வச்சிருக்கிறியா?
எல்லாம் ஆ இருக்கு. ம் கடவுள் நடத்துவாரு.
சரிம்மா, நான் இனி கிளம்பி. ஆ மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்கம்மா. முந்தின நாளே வந்துரு, பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வந்துரு. என்ன
சரி அத்தான். அத்தான் எள்ளு போல அந்த சோறு வச்சுட்டேன், நேத்துள்ள மீன் கறி இருக்கு, சூடாக்கி வச்சிருக்கேன். எள்ளு போல சாப்பிட்டுட்டு போறீங்களா?
ஒரு நாள் பொறுமையா வந்து அழகா சாப்பிட்டுட்டு போறேன். என்ன பிள்ளைகளை பார்த்துட்டு போலான்னு நினைச்சு நீ யாரும் இல்லை. சரிம்மா, நான் இனி கிளம்பி.
ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிச்சாம போறாரு அத்தான்.
ஏட்டி, இன்னும் ஒரு வருஷத்துல பிள்ளைக்கு நம்ம கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணணுமே, எப்படி செய்வோம்?
இப்போதைக்கு போஸ்ட் ஆஃபீஸ்ல ஆயிரம் ரூபா வச்சு மாசந்தோறும் பூமாரி பேர்ல போட்டேன் பத்தியெல்லாம். அந்த பைசா அப்படியே வட்டியெல்லாம் வந்து வந்து கிடக்கு பார்த்துடுங்க. அது மட்டும்தான் இருக்கு. பாக்கி கடவுள் நடத்துவார் பாப்போம்.
சரி, நானும் அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன்.
இனி கல்யாண வீட்டுக்கு ஏதாவது கொடுக்கணுமே அக்காளுக்கு பிள்ளை எல்லாம்.
கொடு, என்ன செய்யறதுக்கு பவுனு விலை ஏறி போகு. ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கையில கொடு. என்ன?
அவ நம்ம பூமாரி சடங்குக்கு ஒரு கம்மல் கொண்டு வந்து தந்தா, நம்ம போய் பத்தாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்?
சரி, அப்ப என்ன செய்யறதுக்கு யோசிப்போம். இப்போ மூணு கிராம் வாங்கணும்னா முப்பதாயிரம் ரூபாய்ட்ட ஆயிருமே.
சரி பாப்போம், வாங்க. அவைய தரும்போது வாங்கணும்ல. இனி நம்ம பிள்ளை கல்யாணம்னு வரும்போது அக்கா கொண்டு தருவா.
சரி பாத்துக்க, நான் கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க.